என் வாழ்க்கையில நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும், அதுக்கு குலதெய்வம் வழிவிடணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். இப்ப நான் நிறைய இடத்துல தேடுறேன், என்னோட முன்னோர்கள் பதிவை தேடுறப்ப எனக்கு எதுவுமே கிடைக்கல. என்னோட குலதெய்வம் எது அப்படின்றதே எனக்கு தெரியல. இப்போ உங்ககிட்ட வந்தா உங்களால என்னோட குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு தர முடியுமா?
கண்டிப்பாம்மா. என்ன குலதெய்வம், ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, எந்த திசையில் இருக்குது, உங்கள்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இது எல்லா விஷயமே சொல்லிடுவோம்.
ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்துக்குள்ள கொண்டு போற விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கல, இந்த மாதிரியான விஷயம்தான் வந்து சுத்தி உலாவிக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் ஐயா?
இது வந்து தோஷம்தாம்மா. அதாவது ஜாதகத்தில் தோஷம்னுவாங்க. இது மாதிரி இப்போ வந்து அது இந்த கல்யாண பெருமாள் கோயில்னு இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கூட உடனே வந்து திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ohyesbakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில என்ன விஷயத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னா, இப்ப இருக்க இளைஞர்களுக்கு ரொம்ப உபயோகப்பட போற ஒரு டாபிக் பத்தி தான் பேச போறோம். அதுக்கு நம்ம கூட நம்ம நிகழ்ச்சியில இணைந்திருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபு சித்தர் ஐயா அவர்கள் தான். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இப்ப பாத்தீங்க அப்படின்னா கரண்ட்ல இருக்க பெரிய பிரச்சனையே இளைஞர்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகல. 28 வயசுக்கு மேல ஆயிடுச்சுன்னா எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு 28 வயசுல இருந்து ஒரு 35 வயசு வரைக்குமே வந்து ஆணா இருக்கட்டும் சரி பெண்ணா இருக்கட்டும் சரி ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்துக்குள்ள கொண்டு போற விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கல, இந்த மாதிரியான விஷயம்தான் வந்து சுத்தி உலாவிக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் ஐயா?
இது வந்து தோஷம்தாம்மா. அதாவது ஜாதகத்தில் தோஷம்னுவாங்க. இது மாதிரி இப்போ வந்து அது இந்த கல்யாண பெருமாள் கோயில்னு இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கூட உடனே வந்து திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து இந்த தோஷத்தை வந்து நம்ம மாந்திரீகம் மூலியமாக வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களோட ஃபோட்டோ அவங்களோட பேர் கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து எந்த நாளில் இன்னும் எத்தனை நாளில் திருமண யோகம் வரும், இல்லை யார் இப்போ நீங்கள் வந்து இருக்கீங்க, எனக்கு வந்து இன்னாரை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஐயா, அவரும் என்னை வந்து விரும்புகிறாரு, ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாண நாள் மட்டும் தள்ளிக்கிட்டே போகுது, திருமண யோகம் கிடைக்கவே இல்லை அப்படின்னும் போது அதுக்குண்டான வழிமுறைகளை செஞ்சு உங்கள் ரெண்டு பேருக்கும் திருமண நேரம் வந்து ஒன்றா சேர்ந்து வர்றதுக்கு உண்டான வேலை செஞ்சு கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 35 வயசு வரலும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது வந்து உண்மையில பெரிய சாபக்கேடு. அது தோஷம் இல்லை, அது சாபம். ஸோ அந்த சாபத்தை வந்து என்னன்னா இந்த மாந்திரிகம் மூலியமாக தான் வந்து சரி பண்ண முடியும். இது வந்து வேற எந்த கோயிலுக்கு, ஏன்னா அந்த கோயிலுக்கு போய் அந்த பரிகாரம் பண்ணுற அந்த காலகட்டத்தெல்லாம் தாண்டிட்டாங்க அவங்க. ஏன்னா மறுமணம் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அப்போ திருமணத்துக்கே கஷ்டமாக இருக்கும்போது மறுமணம் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அது பண்ணணும். அது மாந்திரிகத்தில் அந்த பூஜை முறையில் தான் பண்ணி ஆகணும். ஸோ அந்த மாதிரி பூஜை பண்ணுறோம். அது அந்த சம்மந்தப்பட்டவங்க நம்மளை தொடர்பு கொண்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே ஐயா. இப்போ வந்து கல்யாணம் ஆகாததுக்கு முக்கிய காரணமா நல்ல வேலை இல்லைன்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பம் வந்து சரியில்லைன்றது, அதுக்கடுத்து மிகப்பெரிய காரணம்னா இந்த பையன் பார்க்க நல்லா இல்லை, இந்த பொண்ணு பார்க்க நல்லா இல்லை, இந்த பொண்ணு குண்டா இருக்கு, இந்த பையன் குண்டா இருக்கான், கருப்பா இருக்காங்க, வெள்ளையா இருக்காங்க, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயம்லாம் இருக்கு இல்லையா? கல்யாணம் ஆகாததுக்கு இது ஒரு பெரிய காரணமா இருக்கு. இதை வந்து உங்களால மாத்தி கொடுக்க முடியுமா? இந்த சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இந்த முக வசியம் அதை உங்களால பண்ண முடியுமா ஐயா?
இது மாந்திரிகத்துல வந்து என்ன பண்ணலான்னா, அதாவது இது வந்து கண்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கம்மா. ஒருத்தவங்க வந்து இப்போ உங்களை நீங்கள் வந்து கண்ணங்கரேன்னு இருக்கீங்கன்னு வைங்களேன். இப்போ உங்களுக்கு பிடிச்சவர் ஒருத்தர் இருக்கார், ஆனால் அவருக்கு உங்களை பிடிக்கல, உங்களுக்கு அவரை பிடிச்சிருக்கு. அப்போ அவருக்கு நம்ம ஒரு விஷயத்த பண்ணி கொடுத்தோன்னு வைங்களேன், அவர் எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து மோகினி எப்படி அழகாக இருக்கும், ஸோ அவர் கண்ணுக்கு நீங்கள் மோகினி மாதிரியே தெரிவிங்க, ஒரு அழகான ஒரு உருவத்தோட தெரிவிங்க. ஸோ அந்த அந்த ஒரு அதுதான் மோகினி வசியம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வசியத்தை வந்து பண்ணி கொடுத்துட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் உங்கள்கிட்ட வந்து வழிஞ்சு வழிஞ்சு பேசுவார். நீங்கள் வேணான்னு போனாலும் அவர் உங்களையே தேடி வருவார், பின்னாடியே ஓடியாருவார். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ஒரு மிராக்கலாக நடக்கும். அவர் கண்ணுக்கு நீங்கள் ரொம்ப அழகாக தெரிவிங்க. ஸோ அந்த அந்த போதையில் இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிடணும். ஸோ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த மாதிரி
அதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமே இல்லை.
ஓகே ஐயா. இப்போ நீங்க குலதெய்வம் அப்படின்னு சொன்னதுனால நான் கேட்குறேன். இப்போ வந்து என்னோட முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து குலதெய்வம் கும்பிடலை. ஆனா எனக்கு வந்து குலதெய்வம் கும்பிடணும், என் வாழ்க்கையில நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும், அதுக்கு குலதெய்வம் வழிவிடணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். இப்போ நான் நிறைய இடத்துல தேடுறேன், என்னோட முன்னோர்கள் பதிவை தேடுறப்ப எனக்கு எதுவுமே கிடைக்கல. என்னோட குலதெய்வம் எது அப்படின்றதே எனக்கு தெரியல. இப்போ உங்ககிட்ட வந்தா உங்களால என்னோட குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு தர முடியுமா?
கண்டிப்பாம்மா. என்ன குலதெய்வம், ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, எந்த திசையில இருக்கு, உங்கள்ல இருந்து எவ்வளோ தூரத்துல இருக்கு, இது எல்லா விஷயமுமே சொல்லிடுவோம். அவங்க வந்து நேரடியாக வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் ஒரு சிலது கொடுத்தாங்கன்னா உடனே பார்த்து உடனே சொல்லிடுவோம். குலசாமி வந்து இதுதாம்மா உங்க குலசாமி. இப்போ மதுரை வீரனா இருக்கலாம், கருப்பனா இருக்கலாம், பாவாடராயனா இருக்கலாம், இப்போ அங்காள ஈஸ்வரியா இருக்கலாம், முருகனா இருக்கலாம். என்ன குலசாமியோ அதை ஆண் தெய்வமா பெண் தெய்வமான்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி நாமசாமியா பட்டசாமியான்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி அசைவமா சைவமான்னு சொல்லிடுவோம். எந்த திசையில இருக்கு, எவ்வளோ தூரத்துல இருக்கு, இது எல்லாமே சொல்லிடுவோம்.
எல்லாமே சொல்லிடுவீங்க. ஓகே ஐயா. இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்ப கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் உங்ககிட்ட வந்தா கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி வந்து
எங்ககிட்ட வந்தா கல்யாணம் நடக்கும் இல்லை, நாங்க பூஜை பண்ணா கல்யாணம் நடக்கும்.
ஓகே ஓகே. நீங்க பூஜை பண்ணி அதுக்கான சில விஷயம்லாம் பண்ணீங்க அப்படின்னா கல்யாணம் நடக்கும், மறுமணமும் நடக்கும் அப்படின்றத சொன்னீங்க. இப்ப எனக்கு வந்து கல்யாணமே வேண்டாம், ஆனா பெத்தவங்களுக்கு வந்து என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், என்னோட பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை இருக்கும். அந்த வீட்டுல வந்து ஆனா அந்த பிள்ளைக்கும் பையனுக்கும், பொண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்னு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கா உங்ககிட்ட?
கண்டிப்பாம்மா. அதாவது உங்க அம்மா என்கிட்ட வராங்கன்னு வைங்க, வந்து ஐயா நான் பொண்ணை வந்து கிளி மாதிரி வளர்த்து வச்சுருக்கேன் ஐயா, தேவதை மாதிரி இருக்கும் ஐயா, அழகாக இருக்கும் ஐயா. ஆனால் அதுக்கு வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் ஐயா. ஆனால் அந்த பொண்ணு என்ன பண்ணுறதுன்னே தெரியல ஐயா, அது வந்து கல்யாணமே வேணான்னு சொல்லுது, அதுக்கு ஒரு வேளை பேகி பிடிச்சிருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வராங்கன்னு வைங்களேன். உங்கள் ஃபோட்டோ பார்த்து கேட்பேன், கொடுப்பாங்க. பார்த்தோன்னே சொல்லிடுவேன், இதுக்கு என்னம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, இது வீம்புக்கு சொல்லிக்கிட்டு இருக்குமா, இதுக்கு கல்யாணம் பேசுனீங்கன்னா ஓகே சொல்லிடுறோம், ஆனால் உங்ககிட்ட அப்படி வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்குமா, நான் பார்த்தோன்னே சொல்லிடுறேன். அதான உண்மை.
என்ன சொன்னீங்கன்னா அதான் உண்மை.
சரியா? அதனால வந்து இது வந்து இப்படிதாம்மா இருக்கும். இந்த பொண்ணுக்கு வந்து நான் ஒரு விஷயம் கொடுக்குறேன், இதை போய் சாப்பாட்டில் கலந்து 3 டைம் கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சொல்கிற விஷயத்த நீங்கள் காட்டுற பையனை அதை வந்து திருமணம் செஞ்சுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கலந்து கொடுப்பாங்க. அந்த ஒரு 7 நாள் இதே டைம் தான் அன்னைக்கு அதை சொன்னேனே அதே தான். அந்த 7 நாளில் அந்த பொண்ணே வந்து அம்மா கல்யாணம் பண்ணலாமாம்மா, இந்த பையனை பார்த்துக்கலாமாம்மா, ஆ பாருங்கம்மா உங்கள் விருப்பம்மா, நான் என்னம்மா எனக்கு என்னம்மா கெட்டதாக செய்ய போகிறீங்க, நீங்களே முடிவெடுங்கம்மான்னு சொல்லிட்டு நீ போய்கிட்டே இருப்ப, அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் நடந்துடும். அப்புறமா கல்யாண நோட்டீஸ் ஃபஸ்ட்டு நோட்டீஸ் என்கிட்ட தான் எடுத்து வந்து வைப்பாங்க. ஐயா உங்ககிட்ட வந்தேன், இந்த பாருங்க என் பொண்ணு ஒத்துக்கிச்சு கல்யாண நோட்டீஸ்ன்னு. ஸோ அந்த மாதிரி நிறையா நடந்துருக்கு.
இப்போ வந்து திருமணம் ஓகே, இது வந்து நீங்க சொன்னீங்க நம்மகிட்ட இருக்க அந்த சில விஷயத்த வச்சு நம்மளால வந்து திருமணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்ட்டு. ஆனா மறுமணம் அப்படின்ற ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயத்துல கணவனோ இல்ல மனைவியோ ஏதோ ஒரு விதத்துல வந்து அவங்க இறந்துருப்பாங்க, இல்லைன்னா 2 பேரும் பிரிஞ்சு போயிருப்பாங்க. இப்ப அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப முதல் மனைவியோட சாபமா அதெல்லாம் நமக்கு தெரியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா அடுத்த கட்டத்துக்கு அவங்களால வந்து முன்னேறவே முடியாது. என் வாழ்க்கையில நான் அடுத்த கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால பண்ணவே முடியல அப்படின்றதுக்கு உங்க மாந்திரிகத்துல ஏதாவது வழி இருக்கா?
இது வந்து அதாவது ஒரு இயற்கையாக இறந்து போயிட்டாங்கன்னு வைங்களேன், இப்போ முதல் மனைவியோ இல்லை முதல் கணவரோ இயற்கையாக இறந்து போயிட்டாங்கன்னா அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வந்து மறுமணம் பண்ணுறதுல தடை இருக்காது.
ம்.
இப்போ வந்து 2 பேரும் நல்லா லவ் பண்ணி அவங்க அந்யோன்யமாக வாழ்ந்திருப்பாங்க.
ம்.
அப்படி வாழ்ந்தவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, ஒரு மனசு கஷ்டம், ஒரு கருத்து வேறுபாடு சின்னதாக இருந்திருக்கும்.
ம்.
அவசரப்பட்டு, அதாவது அந்த கோபத்தில் பெண்கள் வந்து சட்டுன்னு கோவப்படுவாங்க, அந்த அளவுக்கு சட்டுன்னு கூலிங்காக ஆயிடுவாங்க.
ஆமா. ம்.
அந்த கோபத்தில் எடுக்கிற ஒரு சில முடிவு தான் வந்து சூசைடு, தற்கொலை.
ம்.
அது வந்து தற்கொலை பண்ணிக்கணும்னு பண்ணிக்க மாட்டாங்க, தற்கொலை முயற்சி தான் பண்ணுவாங்க.
ம்.
அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட டைம் முடிஞ்சிடும், இறந்து போயிடுவாங்க.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து அவரோட கணவரை பயம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் வரப்போகிறாரு அப்படின்ற ஒரு தைரியத்தில் என்ன பண்ணாங்கம்மா, வாசலுக்கு நேராக தூக்கு கயிறு போட்டு மாட்டிக்கிட்டு நிற்கிறாங்கம்மா.
ம். ம்.
அவர் வந்த உடனே நம்ம வந்து தொங்குவோம், அவர் வந்து காப்பாற்றுவார், நம்ம மேலே வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஈர்ப்பு, ஒரு லவ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணி பண்ணாங்கம்மா.
ஒரு அக்கறை. ம். ம். ம்.
இந்த பொண்ணு இங்கே ஸ்டூல் மேலே போட்டு நிற்கிது, அவங்க வீட்டில் நாய் வளர்க்குறாங்க.
ஓ.
நேரம் பாருங்கள், அவர் அங்கே திரும்பி நின்று பேசிகிட்டு இருக்காரு. இந்த நாய் வந்து ஸ்டூலை தட்டி விட்டுருச்சுமா. கடைசியில் அவங்கள பொணமாக தான் தூக்கிட்டு வெளியே வந்தாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி சின்ன அது அப்போ அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணும், கணவனோட வாழ்கிறதுக்காக தான் இந்த முயற்சி பண்ணுச்சு.
ஆமா.
ஆனால் இறந்துருச்சு, தன்னறியாமல் இறந்து போச்சு.
ம்.
அந்த ஆன்மா என்ன பண்ணும், அவனை வேற கல்யாணம் பண்ணவே விடாது.
ஆ.
என் புருஷன் எனக்கு மட்டும்தான்.
ம்.
அது குடிகாரனாக இருக்கட்டும், சந்தேகப்படுறவனாக இருக்கட்டும், கெட்டவனாக இருக்கட்டும், திருடனாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், ஒரு பெண் வந்து தன்னோட மனசில் ஒரு ஆணை நினச்சிட்டான்னா யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டா.
ம். ம்.
அவள் சாவுறதாலும் அது வந்து அவளுக்கு மட்டும்தான்.
ம்.
ஆனால் ஆண்கள் வந்து அது அது அப்படி அது வேற, பெண்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு முடிவோடு தான் இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அந்த பொண்ணு யாரையுமே கல்யாணம் பண்ண கூடாது அவனை.
ம்.
அது அவன் வந்து எவ்வளோ கோயிலுக்கு போனாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த திருமணம் வந்து அவனுக்கு வந்து நடக்கவே நடக்காது. அதே மாதிரி கணவன் இறந்து போயிட்டா அந்த மனைவிக்கு கூட மறுமணம் நடக்கவே விட மாட்டான் ஆண்.
ம். ம். ம்.
ஏன்னா ஒரு ஆண், நான் ஃபஸ்ட்டு பெண்ணை பற்றி சொல்லிட்டேன். ஆண் வந்து எப்படி தெரியுமா, தன்னோட மனைவியை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு வைங்களேன், பக்கத்தில் இருக்கிறவன் சும்மா முறைச்சி பார்த்தா கூட என்னடா பார்க்குற அப்படின்னு கேட்பான்.
ம். ம்.
ஸோ பெண்கள் வச்சுருக்கிற லவ்வை விட ஆண்கள் வச்சுருக்கிற லவ் வந்து ரொம்ப ஆழம், ரொம்ப பவர்ஃபுல்.
ம்.
யாரையும் பார்க்க கூட விட மாட்டான்.
ம்.
அப்போ கோவப்படுவான். அப்போ அவன் எப்படி இன்னொருத்தனை லவ் பண்ண கல்யாணம் பண்ணிக்க விடுவான்?
ம்.
ஸோ ஆன்மாவை ஆன உடனே அவங்க வந்து இறந்த ஆவி ஆன உடனே கண்டிப்பாக தன்னோட சொத்தை வந்து யாருக்கும் கொடுக்க விட மாட்டாங்க.
ம்.
அதுதான் சொல்லுவாங்க, அந்த சொத்தை பாதுகாக்கிறது தான் பூதம் காக்கிறதுன்னுவாங்க.
ம்.
ஸோ இவன் இறந்து ஆன்மாவானவன் ஆவியானவன் பூதமாக மாறி இந்த உயிரை வந்து காப்பாற்றிக்கிட்டு இருப்பான், பொக்கிஷமாக பார்த்துக்குவான்.
ம்.
அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மறுமணன்ற ஒன்று வந்து பேசும்போதே இந்த பொண்ணுக்கு உடம்பு முடியாமல் போகும், இல்லை அடிபடும், இல்லை இதுக்கு யார் அவனோ ஒருத்தன் பக்கத்து வீட்டுக்காரன், அவன் பொண்ணு புரோக்கராக இருப்பான், அவன் வந்து சொல்லுவான், அம்மா அந்த அவர் கூட வந்து கல்யாணம் ஆகி பொண்டாட்டி இறந்துருச்சும்மா, வேணா சொல்லுங்கம்மா நான் பேசுகிறேன்னு.
ம். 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 ம்.
இவர் பேசிட்டு வெளியே போகிற அடிபட்டு கிடப்பார்.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். இது ஏன்னா அந்த ஆன்மா வந்து பார்க்குது, அந்த ஆவி வந்து பார்க்குது, என் பொண்டாட்டி எனக்கு மட்டும்தான், என் புருஷன் எனக்கு மட்டும்தான், வேறு யாரு கூடயும் நான் சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம அதை வந்து பண்ண முடியாது.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து மாந்திரீகம் மூலியமாக மட்டும்தான் அந்த ஆன்மாவை வந்து கட்டுப்படுத்தணும், அந்த ஆன்மாவை வந்து கட்டி போடணும், அந்த ஆன்மா வந்து உங்ககிட்ட வராத மாதிரி தடுக்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா அது இறந்து போச்சு, அதோட லைஃப் வந்து முடிஞ்சிருச்சு.
ம்.
அதுக்காக பார்த்துக்கிட்டு அதோட பாவ புண்ணியத்தை பார்த்தோம்னா வாழ்கிற வாழ்க்கை வந்து நரகமாக போயிடும்.
ம்.
ஸோ இவங்களுக்கு இன்னைக்கு வந்து நான் சொன்ன விஷயந்தான், ஒரு பெண் வந்து இந்த உலகத்தில் வந்து தனியாக வாழ்கிறது வந்து பெரிய ஒரு கஷ்டம். அது ஒரு பெரிய, அது எப்படி சொல்கிறது, அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை அவ்வளோ. ஏன்னா அது சும்மா நடந்து போகும்போது 200 பேர் இருந்தானா 190 பேர் அவளை திரும்பி பார்க்காம இருக்க மாட்டான், சிலம்சம் பண்ணாமல் இருக்க மாட்டான். அந்த மாதிரி வந்து அதை அதை அந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ஒரு துணை இருக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து தனக்கு துணை இல்லை, ஒரு துணையை தேடி பிடிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தனை பார்த்த உடனே அவனை வந்து லைஃப் பார்ட்னராக ஏற்றுக்கணும், நம்ம கணவர் இறந்துட்டாரு, நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு துணை இல்லை, நமக்கு ஒரு துணை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே அவனை வந்து லைஃப் பார்ட்னராக ஏற்றுக்கிறாங்க. அவன் யார் என்னன்னு தெரியல. அவன் என்ன பண்ணுறான், அதாவது திருமணன்றது ஒன்று, இந்த மறுமணம்னும் போது அதில் வந்து ஒரு அசால்ட்டுத்தனம் வந்துடும், ஆண்களுக்காக இருக்கட்டும் பெண்களுக்காக இருக்கட்டும். ஸோ அவனை வந்து உள்ளே கூப்பிட்ட உடனே அவன் என்ன பண்ணுறான், மொத்தத்தையும் இவங்ககிட்டேருந்து சுருட்டிக்கிட்டு வெளியே போயிடுறான். அந்த பெண்கள் வந்து ஒரு சாப்பிட்டியாம்மா, எப்படிம்மா இருக்கேன்னு கேட்டாலே அப்படியே மல்ட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த ஒரு 2 வார்த்தை கேட்டுட்டு மொத்தத்தையும் வாங்கிட்டு போயிடுவான். அந்த மாதிரி ஏமாந்த பெண்கள் வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து, ஐயா 2 நாள் வந்தாருயா, எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாருயா, நான் சரி நம்ம கூட வாழ தானே போகிறாரு அப்படின்னு நினச்சி நான் இது பண்ணேன். கடைசியில் தன்னையும் கொடுத்து தான்கிட்ட இருந்த பொருளையும் கொடுத்து எல்லாத்தையும் இழந்துட்டு இந்த பொண்ணு அம்போன்னு நிற்கும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது. பெண்கள் வந்து மறுமணம்னும் போது ரொம்ப யோசித்து, இவன் நமக்கு கடைசி வரலும் பாதுகாப்பாக இருப்பானா இன்னும், ஏன்னா அது பாதுகாப்பு தான் முக்கியம். அடுத்து மறுமணம்னு வரும்போது பாதுகாப்பு. தனக்கு ஒரு பொம்பளை புள்ள இருக்கும், அந்த பொம்பளை பிள்ளைய தான் பிள்ளையா பார்த்துக்கிறானா பார்த்துக்குவானா, இதெல்லாம் வேணுமா, இதெல்லாம் இருந்தால் தான் அந்த மறுமணத்துக்கு தயாராகணும். ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்காங்க, இந்த மாதிரி இருக்காங்க, இவங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் அகென்ஸ்டாக இருக்காங்க, எங்கள் வீட்டில் வந்து பண்ண மாட்டுறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அதுக்கு உண்டான வழிமுறைகள் பண்ணி அவங்கள வந்து சேர்த்து வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அந்த மறுமணத்துக்கு உண்டான இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு கணவர் எனக்கு அடுத்து வேணும் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு எந்திரம் பண்ணி கொடுப்போம். அது வந்து உங்களை சுற்றின ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை கொடுக்கும். ஸோ உங்களுக்கு எது நல்லது நடக்கணும்னு உங்கள் குலசாமி முடிவு பண்ணதோ அன்னார கூட்டிகிட்டு தான் உங்கள் பக்கத்தில் நிற்க வைக்கும். இது வந்து உங்கள் குலசாமி சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்துவோம். அது அதுக்கேற்ற மாதிரி இப்போ நான் வந்து ஒரு குடிகாரன், நான் இருந்தேன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும், லைஃப் நல்லா இருக்காது. இப்போ அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி, இப்போ அவர் உங்கள் கூட இருந்தாருன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு பாதுகாப்பு அப்படின்னும் போது அந்த குலசாமி வந்து அவரை கூட்டிகிட்டு வந்து உங்கள் பக்கத்தில் நிற்க வைக்கும். ஸோ அப்படி அதுக்குண்டான வேலையை பண்ணி கொடுக்கும்.
ஐயா, திருமணம் சார்ந்த நிறைய தகவல்கள் வந்து கொடுத்தீங்க. இது வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி ஐயா. நிகழ்ச்சியில் பங்கு பெற்றதுக்கும் ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிம்மா, நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.